அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கு முன்னாடி சொந்த வீடு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவை நினைவாக்குற விதமாக திருவிழாங்காடு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏபிஜே அப்துல் கலாம் நகரில் தான் நாம் இப்போ இருக்கோம். நாம் இந்த சொந்த வீடு கட்டுறதுக்கு போதுவான இடம்தான் இந்த இடம். இந்த இடத்த பற்றி மேற்கொண்ட டீட்டெயில் நாம் எல்லாமே இந்த இடத்துக்கு இன்சார்ஜாக இருக்கக்கூடிய சயீத் பாய் அவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருவிழாங்காடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் டிரான்ஸ்போர்ட் உள்ளிட்ட ஸ்கூல் உள்ளிட்ட எல்லாத்துக்கும் எவ்வளோ வசதியாக இருக்குது, இந்த ஃப்ளாட்டுடைய ரேட் என்ன, இதுக்கு வந்து என்ன டிடிசி அப்ரூவ்டு இருக்கா, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இந்த ஃப்ளாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நாம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்குலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க சையத்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு ஹதரத், நீங்கள் நல்லா இருக்கீங்களா
சொல்லுங்கள், இந்த ஃப்ளாட்டை பற்றி சொல்லுங்கள். என்ன ரேட் போட்டிருக்கீங்க, என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் நீங்கள் அவைலபிள் இருக்குது,
ஹதரத்? இது பார்த்தீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் நகர் திருவாலங்காடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இது டிடிசிபி ப்ளஸ் ரெரா அப்ரூவ்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக six hundred plots, six hundred square feet plots அதிகமாக இருக்குது. ஆஃப் கிரவுண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்ப நியராக இருக்கிறதால, just five minutes railway station இருக்கிறதால சென்னையிலேருந்து டெய்லி வந்து போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம சைடுக்கு அக்சஸ் வந்து போயிடலாம். இப்போ ரெண்டாவது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி ஹைலி அப்ரிஷியேட் ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ நடுத்தர மக்களால் சென்னையில் வாங்குறது முடியாத ஒரு காரியமாக இருக்குது. ஸோ சென்னைக்கு அடுத்தபடியாக டெவலப்மெண்ட் ஆகிட்டு வர இந்த இடத்துல வாங்குறது ரொம்ப பெட்டராக இருக்கும்.
என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ்லாம் வந்து இங்கே இருக்குது அப்படிங்கிறீங்க நினைக்கிறீங்க?
இங்கே வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து railway station. Every twenty minutes thirty மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி ட்ரெயின் இருக்குது ஃப்ரம் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர இருக்கிற புதிய ஏர்போர்ட் பரந்தூர் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ஒம்பது வில்லேஜஸ் எடுத்திருக்காங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் உங்களுக்கு டீட்டெயில் கிடைக்கும். இந்த ஒம்பது வில்லேஜஸில் வந்து ஒரு வில்லேஜ் வந்து எடையார்பாக்கம். எடையார்பாக்கம் அந்த எடையார்பாக்கம் வந்து நம்ம சைட்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் போயிடலாம். ஸோ ஃப்யூச்சரில் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டும் இந்த இடத்துக்கு கிட்டே இருக்குது, அண்டு ரயில்வே ஸ்டேஷனும் கிட்டே இருக்குது. சென்னையிலேருந்து டெய்லி வந்து போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு பார்த்தோன்னா ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாண்டுலாம் எப்படி என்ன எப்படி அக்சஸ் பண்ணுறது?
ஆமாம் ஆமாம் bus stand two kilometres, Thiruvalangadu bus stop two kilometres நியர்பையாக இருக்குது.
ம், அப்போ எல்லா டிரான்ஸ்போர்ட்டுமே நியர்பையாக இருக்குது.
ஆமாம்,
எவ்வளோ எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லாம் ஃப்ளாட் போட்டிருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா எல்லா நடுத்தர மக்களும் வாங்குற மாதிரி நல்லா ரெண்டு ஸ்கீம் நம்ம பண்ணியிருக்கோம் ஹசரத். ஒன்று வந்து two lakh forty thousand six hundred square feet plot வந்து டூ லேக் ஃபார்ட்டி தௌசண்ட். அது ரெடி கேஷில் two lakh forty thousand pay பண்ணுறவங்களுக்கு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம், பட்டா ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துறோம்.
ஓகே
ரெண்டாவது ஆப்ஷன் வந்து fifty fifty offer. One lakh twenty thousand pay பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறோம். பேலன்ஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி மந்த் இஎம்ஐயில் நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ஓகே, இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறோம். இது முக்கியமாக சென்னையில் இருந்து கொஞ்சம் அவுட்டா அவுட்டரில் வாங்குறவங்க என்ன ஒரு குற்றச்சாட்டுன்னா, அவங்களுக்கு என்ன மைண்ட் செட்டுன்னா, நம்ம வாங்குறோம், ஆனால் நம்ம ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கழிச்சு போனால் அங்கே வந்து கல் இருக்க மாட்டேங்குது, நம்ம இடம் எதுன்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ நாங்கள் வந்து நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் கொடுக்குறோம்.
ம்
அஞ்சு வருஷத்துக்கு எவ்ரி சண்டே வந்து ஒரு செக்யூரிட்டி இங்கே இருப்பாங்க.
ம்
கஸ்டமர்ஸ் வந்து ஆன்லைன் இப்போ எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. ஸோ ஆன்லைனில் அவங்க வந்து இப்போ வீடியோ கால் போட்டு அவங்களுடைய பிளாட் அவங்க பார்த்துக்கலாம்.
ம் ம்
ஃபைவ் இயர்ஸ்க்கு நம்ம வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் பண்ணி தரோம்.
Okay okay okay.
No extra cost.
எல்லாமே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் தானா?
ஆமாம், Maximum eighty percentage six hundred square feet, twenty percentage வந்து ஆஃப் கிரவுண்ட் இருக்குது.
ம் ம்
விருப்பம் உள்ளவங்க ஆஃப் கிரவுண்டும் வாங்கிக்கலாம், ஒன் ஒரு கிரவுண்டும் வாங்கிக்கலாம். இல்லை சின்ன லோ பட்ஜெட்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டும் வாங்கிக்கலாம்.
அப்ரூவ்ட்லாம் என்னென்ன approved?
D T C P approved and RERA approved ரெண்டு அப்ரூவுமே இருக்குது. முப்பது அடி ரோடு, இருபது அடி ரோடு இங்கே இருக்குது. நம்ம வந்து சுற்றி இப்போ காம்பவுண்ட் வால் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம், அது நீங்கள் பார்க்கலாம் இங்கிறது.
ம் ம்
அண்டு சென்னை எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்க, சென்னை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
ம்
அதில் சிஎம்டிஏ லிமிட்குள்ளே இந்த இடம் வந்துருச்சு.
ஓஹோ, okay okay.
So highly appreciate, there is no doubt, highly appreciate இடம் தான் இது.
ம் ம் வேறு என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் இது கூட இருக்குது? இப்போ இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ரெடி கேஷ் பண்ணி தரவங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம்,
அது போக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபர் எதுவும் வச்சுருக்கீங்களா?
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் வச்சுருக்கோன்னா, நம்ம வந்து ரெடி கேஷ் பண்ணி பண்ணுறவங்களுக்கு, not for E M I, E M I customers, ready கேஷில் கஸ்டமர்ஸ் வாங்குறவங்களுக்கு, பட் அவங்களுக்கு இந்த ஆஃபரில் வர்றாங்கன்னா அவங்க தான் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் ஆகுது.
ம் ம் ம்
கைட்லைன் வேல்யூ ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது.
ம்
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் ஆகுது, அவங்களே பண்ணிக்கணும்.
ம்
நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ்க்கு நம்ம பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து ரெண்ட்டு கொடுக்குறோம்.
ம்
பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் ரெண்ட்டு கொடுக்குறோம்.
ம்
அதுக்கு நம்ம தனியாக செப்பரேட்டாக அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறோம். இப்போ சென்னையில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோம் அப்படின்னா ஒரு four percentage return of investment இருக்கும், ஆர்ஓ இருக்கலாம்.
ம் ம்
இல்லை அதிகபட்சம் சிக்ஸ் பர்சன்ட் இருந்தால் நல்ல ப்ராப்பர்ட்டி அது. ஆனால் நாங்கள் பார்த்தோம்னா நைன் பர்சன்டேஜ் கொடுக்குறோம்.
ம்
அது எதுக்குன்னா நம்ம ரெண்டு ஒன்று வந்து நம்ம கஸ்டமர்ஸ் நம்ம கூட ரெகுலராக ட்ராவல் பண்ணோம்.
ம்
அடுத்த ஃபைவ் இயர்ஸ் நான் அவங்களுக்கு மாதம் மாதம் அவங்கள ஜிபே பண்ணும்போது எப்படியும் ஒரு கால் பண்ணுவோம், பேசுவோம்.
ம்
ஸோ கஸ்டமர்ஸ் நம்ம கூட டச்சில் இருப்பாங்க.
ம்
அண்ட் நம்ம கூட ட்ராவல் பண்ணவங்க நம்ம கூட ஒரு ஹாப்பியாக நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் இப்போதைக்கு இந்த திருவாலங்காடு ப்ராஜெக்ட் தான் வந்து இருக்கா, வேற ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்களுக்கு வந்து மொத்தம் வந்து ஆறு ப்ராஜெக்ட் இருக்குது.
ம்
ரெண்டு வந்து திரு அரக்கோணம், ஒன்று திருத்தணி, இது நாலாவது, ஒன்று வந்து வெங்கல், ஒன்று வந்து ம மதுராந்தகம்.
ம் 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 இப்போ கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, எந்நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து நீங்கள் அவைலபிளாக இருப்பீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஓகே ஓகே. கஸ்டமர் சைட் வந்து வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா
டூ வே கார்லேயும் வரலாம், ட்ரெயின்லேயும் வரலாம். பஸ் பெஸ்ட்டு வந்து ட்ரெயின் பெஸ்ட். ஏன்னா இது வந்து முக்கியமாக வந்து பேஸ் பண்ணி இருக்கிறது ட்ரெயினை தான்.
ம்
ஸோ இந்த பக்கம் ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஆமாம்.
ம் ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட்டை பேஸ் பண்ணி தான்.
இந்த பக்கம் மணவூர் ரயில்வே ஸ்டேஷன், இந்த பக்கம் Thiruvalangadu railway station.
ம்
Both railway station are five metre five minutes.
ம் ம்
ஸோ எந்த நம்ம சென்டராக இருக்கிறோம்.
ம்
ஸோ நமக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் பேஸ் பண்ணியிருக்கிறதால வரலாம், திருவாலங்காடுலேருந்து வரலாம்.
மணவூரில் இறங்கியும் இந்த சைட்டுக்கு வரலாம், இந்த பக்கம் திருவாலங்காடு இறங்கி இந்த சைட்டுக்கு வரலாம். இப்போ இந்த இடத்த பற்றி சையத் பாய் சொல்லி நம்ம எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டோம். டிடிசி அப்ரூவ்டு இருக்குது, ரேரா அப்ரூவ்டு இருக்குது, திருவிழாங்காடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நியர்பையாகவும் இருக்குது, டென் மினிட்ஸ் தூரத்தில் இருக்குது. அதே மாதிரி மணவூர் ஸ்டேஷன்லேருந்தும் வந்து டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. பஸ் வசதி, ட்ரெயின் வசதி, அதே மாதிரி ஃப்ளைட் இங்கே ஃப்யூச்சரில் வந்து பரந்தூர் ஏர்போர்ட் வரப்போகுது. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இந்த மனை பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதனால் இந்த மனையை பார்க்கறது சம்மந்தமாக அல்லது மனையை பற்றி வேறு ஏதாவது என்கொயரிஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் இந்த டிஸ்பிளேல ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், சையத் பாயோடைய கான்டாக்ட் நம்பரு. அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எல்லா விதமான டீட்டெயிலும் தெரிஞ்சுக்குங்க. இந்த சைட்டை வந்து பாருங்கள், அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து காட்டுவாங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இந்த சைட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உங்கள் நண்பர்களுக்கு யாரா யாருக்காவது இது மாதிரி வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த மன சம்பந்தமாக எல்லா என்கொயரிஸுக்கும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.